வணக்க நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பாலத்தில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாலத்துக்கு மேலே லிஃப்ட் பகுதியில் இருக்கிற அந்த மேல் கூரையில் ரெண்டு பார்சலை கொண்டு போய் அந்த கிரேன் கொடுக்கணுங்க. அந்த ரெண்டு பார்சலும் பாலத்தெலாம் இருக்குது. அதுதான் இப்போ வந்து அவங்க மாட்ட போகிறாங்க. அதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து வீடியோவில் பாருங்கள். இந்த பார்சலை அந்த கிரேன் எப்படி கொண்டு போய் கொடுக்குது, எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவில் பாருங்கள்.
முடியாது போல யானை செத்தா தான் விட முடியும் போல. இல்லை குடியை விட்டுலாம் போல ஈஸியாக.
இந்த பார்சலை எப்படி வந்து மேலே கொண்டு போகிறாங்களோ அதே மாதிரி தான் மேலே கொண்டு போகிற பொருட்களை இந்த கிரேன் வந்து கொண்டு போய்கிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, அந்த பெரிய ரோலர், அதாவது லிஃப்ட்டு தூக்கும்போது அந்த ரோலரை சுற்றும் இல்லை, அந்த ரோலரையும் இப்படி தான் மேலே கொண்டு போயிருந்தாங்க. ஆனால் அதை நம்ம பார்க்க முடியலை. இப்போ இந்த பார்சலை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா பார்சலை கொழி விட்டாங்க. இதை கொண்டு போகிறதுக்கு தயாராகிடுச்சு கிரேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பார்சலை தூக்கிருச்சுங்க. ரெண்டு பார்சல் கொண்டு வந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பார்சலை கொழி விட்ருக்காங்க. ஒரு பார்சலை இப்போ கொண்டு போய்கிட்டு இருக்கு. மீதி ஒரு பார்சல் பாலத்தில் இருக்கிறத தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது எவ்வளோ சீக்கிரத்தில் கொண்டு போய் அதை கொடுத்துட்டு அடுத்த பார்சலை தூக்குறதுக்கு வருது அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
பரவாயில்லாத தூரத்துக்கு இப்போ வந்துருச்சுங்க இந்த பார்சல். இந்த பார்சல் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி பொருட்கள் எதுவும் இல்லைங்க. இதில் இருக்கிறது பூரா முழுக்க முழுக்க இரும்பு பொருட்கள். அதனால இந்த இரும்பு பொருட்களை ரொம்ப பாதுகாப்பாக கொண்டு போகணும், கீழே விழுந்துடாத அளவுக்கு. உள்ள ஆட்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த
போற மாதிரி தெரிய மாட்டேக்கு.
உயரத்தில் போகும்போது போகிற மாதிரியும் தெரியாது, கீழே இறக்குற மாதிரியும் தெரியாது.
பார்சலை கொண்டு போய் மேல் கூரை புயலாக இருக்கிற ஓட்டை வழியாக உள்ளே கொடுப்பாங்க.
அதை நம்ம நல்லா கவனமாக கூர்ந்து பார்த்தா தான் தெரியும் எங்கே போகுது போகலன்னு.
உள்ளே இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெல்ட்டை மட்டும் கழட்டி மறுபடியும் ஒரு பார்சலை தூக்கிட்டு வர்றதுக்கு அனுப்பிடுவாங்க.
இப்போ கீழேருந்து பார்க்குறதுக்கு இவ்வளோ உயரத்தில் இருக்கிறது மேலே போகிறதா நமக்கு தெரியுதுல.
இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி தூரம் மேலே போயிருச்சுங்க.
எங்கே போகிற மாதிரியே தெரிய மாட்டேங்குன்னு சொல்கிறேன்.
இதை மேல் கூரை மூலியமாக தான் உள்ளே இறக்குவாங்க.
இப்போ உனக்கே அப்படி இருந்தால்
செயின் பேக் மாதிரி தானே.
எப்பவுமே சொன்னார்ல,
ஏணிப்படி இல்லை, இது தூணு.
அதானே வாங்குறதுக்கு ஆளே இல்லை, கொண்டு போயிட்டான்.
சும்மா தான் வச்சு போலுங்க.
அதுதான் பெல்ட்டை கழட்டி விடணும்ல, அதுவாக கொண்டு போய் வைக்கிறாங்க. ரோபோவா அதுவாக கொண்டு போய் வச்சுட்டு திரும்பி வர்றதுக்கு.
இருக்குண்ணே.
மேலே ஆள் நிற்கிறாங்க போல. கரெக்டாக அந்த மேலே கேப் இருக்கும் போல, அது உள்ளேயே சரியாக இறக்குறாங்க போல. இறக்கிட்டாங்கல்ல.
இறங்கல, நீ இறங்காம தான் தெரியுது. மாற்றி சுத்தணும்.
அண்ணா, இங்கே பாம்பனில் காலபைரவர் கோயில் எங்கே?
இப்போ நம்ம பார்த்துக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூரைக்குள்ளே அந்த பார்சலை உள்ளே இறக்கிட்டாங்க. அந்த உள்ளே இறக்குன பார்சலை அவங்க என்ன செய்யணும், அந்த பெல்ட்டை தட்டி விட்டு மறுபடியும் திருப்பி அனுப்பணும் கீழே இருக்கிற பார்சலை தூக்குறதுக்காக. கீழே இருக்கிற பார்சலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 5 பேர் இருக்கிறாங்க. அந்த 5 பேரும் இந்த பார்சலை மேலே தூக்கி விட்டுட்டாங்கன்னா அவங்களோட வேலைகள் இன்றைக்கி முடிஞ்சிடும். அதனால் அவங்க அந்த பார்சல் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருக்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Natodi meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் உங்கள் நாடோடி. நன்றி.